போதுமா?
அந்த பாத்திரத்தை இங்க வச்சிருங்க, சும்மா கஷ்டப்பட வேண்டாம்ல.
முந்நூறு ரூபாய்க்கு மேல கணக்கு இருக்கு.
ம்,
பணத்தை பாலராஜ் முதலாளி தந்துருவார்ல?
தருவாரு. கொஞ்சம் சாம்பார் வேணும்.
ம், சாம்பார்.
ஏன் மாமனுக்கு புத்தி கெட்டு போச்சு. இல்லாட்டி இப்படி ஒருத்தனை கூட்டிட்டு வந்து ஊர்க்காரங்க காசு அழிப்பாரா?
கெட்டிக்காரன். மேல இருந்த காக்காவை பார்க்காம சுட்டான்னா பாத்துக்கங்களேன்.
ம் கின்னஸ் ரெக்கார்டு.
அது மட்டும் இல்லப்பா, நம்ம அந்தோணிய வந்த உடனே புரட்டி எடுத்துட்டான்ல.
ஆமா ஆமா, அன்னைக்கு என் காலில் சுளுக்கு பிடிச்சிருந்தது. இல்லைன்னா அவன் குடல உருவி இருப்பேன்.
ஆ, கிழிச்சிருப்ப. ஏய், இங்க வாடா. ம், இந்த அந்தோணி அடிச்சே நீ?
ஆமா, என்ன அடிச்சாரு?
அப்படின்னா நீ எல்லாரையும் அடிப்பியா?
என்ன அடிச்சவங்கள அடிப்பேன்.
அப்ப நீ என்னையும் அடிப்ப?
நீங்கன்னு இல்லை, யாரா இருந்தாலும் அடிச்சா அடிப்பேன்.
ஆண்ட்ரூ வேண்டாம் விடு.
ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, இந்த ஊர்ல எவன் மேலேயாவது கையை வச்ச அடிக்கிற அடியில ஆளே இல்லாம போயிடுவேன். புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
ம், நீ போலாம்.
வாடா.
இப்படியா?
நம்ம ஊருக்கு வந்திருக்காரே சிலுவை, அவர் பார்க்க ரொம்ப பாவமா தெரியறாரு. ரொம்ப அப்பாவின்னு நினைக்கிறேன்.
அப்பாவி ஒண்ணும் இல்ல. நேத்து ராத்திரி பாத்ரூம் போக வெளியே வந்தப்போ யாரோ மறைஞ்சு நிக்கிற மாதிரி இருந்தது. யாருன்னு பார்த்தா இந்த ஆளு என்னை பார்த்து பல்லு இளிக்கிறான்.
ராஜிகா, நாம குளிக்கிறதை யாரோ அங்க இருந்து பாக்குறாங்க.
எங்க?
ஆளை பாரு.
இங்கே நிக்கிறேன் பாரு.
எதுக்கு இங்க மறைஞ்சு உட்காந்துருக்க? பொம்பளைங்க குளிக்கிறத பாக்குறதுக்கா?
என்னங்க?
ம்,
வீடு சரி பண்ண எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்.
உன் வீடு சரியில்லைன்னு கஸ்டமர் வராமையே போறாங்க.
தராட்டினா நான் உங்க மாமனார் கிட்ட வந்து கேட்பேன்.
ஏய், அப்படிலாம் பண்ணிடாத. காசு கிடைச்சவொடனே கொண்டு வந்து கொடுக்குறேன். நீயும் வீடும் வாடா.
ம், என்ன வேணும்? இவ்வளவு ஆசையை வச்சுக்கிட்டு தான் குளிக்கும் போது ஒளிஞ்சிருந்து பாத்தியா? சரி வா.